ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு சைட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோடு டு பெருந்துறை ரோடு, வாய்க்கால்மேடு கொங்கு காலேஜுக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 9 சென்ட் இடம் இருக்குங்க. நல்ல மெயினான ஏரியாவில் அமைந்துள்ளது தாங்க இந்த இடம். அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க இது. அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கி உள்ளதுங்க. வடக்கு மற்றும் மேற்கு பார்த்த கார்னர் சைட்டு தாங்க இது. மொத்தம் 9 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை 6,50,000 சொல்கிறாங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.